ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. சூப்பரான அழகான காலை பொழுது, அழகான சூப்பரான கிளைமேட் ஒன்று. ஸோ இந்த தருணத்தில் ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று உங்களுக்கு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக இந்த ஸ்டோரியை வந்து நான் கேட்டேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஓகே, வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோமா? ஒரு அழகிய கிராமம், சூப்பராக இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு வயசான வயது முதிர்ந்த ஒரு தாத்தா ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவருடைய தலைமுறைகள், மகன்கள், மகள்கள், பேரன் பேத்தி எல்லாருமே இருக்காங்க. அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இவங்க வீட்டுக்கு வந்து வருவாங்க. அதாவது இந்த கிராமத்துக்கு வருவாங்க. வந்து எல்லாரும் ஒன்றா இருந்து சந்தோஷமா எல்லாமே சமையல்லாம் பண்ணி சாப்பிட்டு ஒரு 2-3 நாள் இங்கேயே இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இப்படியே போன காலகட்டத்தில் அந்த வருடமும் அப்படி ஒரு நாள் அமைஞ்சது. அந்த தாத்தாக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க தன்னுடைய மகன்கள், இந்த மாதிரி வந்து நாங்கள் இன்னைக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு ரொம்ப வந்து அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி. ஓகே, எல்லாரும் வராங்க, நம்ம பேரம்பேத்தி எல்லாரும் வராங்க. எல்லாருக்குமே மோஸ்ட்லி சொல்லப்போனாக்கா எப்படி சொல்றது, வயதானவங்க எல்லாருக்குமே வந்து தன்னுடைய மகன்களை விட பேரம்பேத்திங்க மேலே பாசம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அவங்கெல்லாம் பக்கத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அந்த ஒரு சந்தோஷத்தோட அவரும் என்ன பண்ணுறாரு, வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறாரு. எல்லா ரூமையும் க்ளீன் பண்ணி வைக்கணும், எல்லாரும் வராங்க, ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீட்டையும் வந்து, அதாவது வீட்டில் இருக்க எல்லா ரூம்ஸையும் வந்து க்ளீன் பண்ணுறாரு. ஸோ அந்த தருணத்தில் அவருடைய இறந்த மனைவி உயிரோடு இருக்கிறப்போ அவருக்கு ஒரு வாட்ச் ஒன்றுத்த கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வந்து சூப்பரான ஒரு வாட்ச். ஸோ அதை வந்து எப்போவுமே அவர் கையிலேருந்து கழட்டவே மாட்டார், கையிலேயே தான் இருக்கும். அது ரொம்ப பத்திரமா பார்த்துட்டு இருப்பாரு. இந்த வீட்டை க்ளீன் பண்ணுறப்போ, கடைசி ரூமை க்ளீன் பண்ணுறப்போ என்ன பண்ணுறாரு அவரு, தன்னுடைய கையில இருந்த அந்த வாட்சை கழட்டி டேபிள் மேலே வச்சுட்டு வீட்டை க்ளீன் பண்ணுறாரு. வீடு ஃபுல்லாக குப்பையாக இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறப்போ க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாரு. முடிச்ச பிறகு வந்து ஹாலில் வந்து உட்காராரு. உட்காரப்ப தான் கவனிக்கிறாரு தன்னுடைய கையில வந்து அந்த வாட்ச் இல்லை அப்படின்றத. சரி ஓகே, என்னடா இதுன்னு போய் ஃபுல்லாக தேடுறாரு. தேடினாக்கா கிடைக்கவே இல்லை வாட்சு. சரி அப்படியே வந்து சரி இங்கே தான் எங்கன்னா இருக்கும், நமக்கு நம்மக்கிட்ட வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அடுத்தது வந்து உடனே பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகன்கள் பேரன் பேத்தி எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த ஒரு சந்தோஷத்துல இதை வந்து மறந்துடுறாரு அவரு. உடனே எல்லாரும் வந்த பிறகு எல்லாரு கூடயும் ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு சந்தோஷமா இருக்கிறாரு, மகிழ்ச்சியா. அந்த மாதிரி இருக்கப்போ திடீர்னு மறுபடியும் அவரோட கைகளை பாக்குறாரு. ஐயோ, நம்ம வாட்ச் வந்து எங்கேயோ வச்சோமே, நம்ம திரும்ப வந்து அதை தேடி எடுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு எண்ணம் திடீர்னு வந்து பதட்டமாயிடுறாரு. அப்போ அந்த பேர குழந்தைகள் எல்லாமே பாக்குறாங்க, என்ன தாத்தா என்ன ஆச்சு, ஏன் வந்து ஒரு மாதிரி வந்து பதட்டமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து வாட்சை எங்கேயோ கழட்டி வச்சேன், எங்க வச்சேன்னு தெரியல, நானும் தேடுறேன் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோர்ந்து உட்காந்துறாரு, ரொம்ப சோகமாயிடுறாரு.
ஏன்னா அந்த வாட்ச் அவருடைய மனைவி வந்து அவருக்கு பரிசளிச்ச வாட்ச். உடனே என்ன பண்றாங்க அந்த பேர குழந்தைகள்லாம், தாத்தா நீங்க இங்கே இருங்க, நாங்க தேடி கண்டுபிடிக்கிறோம் அந்த வாட்சை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லா ரூம்லயும் போய் தேடி அலசி ஆராயிறாங்க. எங்க தேடினாலும் அந்த வாட்ச் கிடைக்கவே இல்லை, சுத்தமா கிடைக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பேர குழந்தைகள் வந்து தாத்தா கிட்ட சொல்றாங்க, தாத்தா நாங்க எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், அந்த வாட்ச் கிடைக்கவே இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதுல ஒரு பேரன் மட்டும் என்ன சொல்றான், தாத்தா இல்ல தாத்தா நான் எப்படின்னா கண்டுபிடிச்சிருவேன் அதை அப்படின்றான். இல்லப்பா நானும் எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், நீங்களும் தேடிட்டீங்க, கிடைக்கவே இல்லை, எங்க போச்சுன்னே தெரியலையே, அவ்வளவுதான் அந்த வாட்ச் வந்து தொலைஞ்சிடுச்சு. அந்த வாட்ச் வந்து உங்க பாட்டி வந்து எனக்கு வந்து கிஃப்டா கொடுத்த வாட்ச், அவ இல்லைனாலும் அந்த வாட்சை வந்து நான் வந்து என் கூடயே வச்சுக்கிட்டு அவ இருக்கா மாதிரியே நான் நினைச்சிட்டு இருந்தேன், அதை போய் நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அந்த பேரன் குழந்தைங்கிட்ட தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு பேரன் மட்டும் மறுபடியும் சொல்றான், தாத்தா அந்த நீங்க வந்து கடைசியா எந்த ரூமை கிளீன் பண்ணீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரன் கேக்குறான். அப்ப சொல்றேன், கடைசியா நான் கார் ஷெட்டை தான் கிளீன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொல்றாரு. சரி தாத்தா நீ இங்கேயே உட்காரு, நான் போயிட்டு அந்த வாட்சை வந்து கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ மற்ற குழந்தைகள் எல்லாமே என்ன சொல்றாங்க, நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்றப்போ சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேரன் கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போய் அந்த கார் ஷெடு அறைக்குள்ள நுழையிறாங்க. நுழைஞ்ச உடனே எல்லாரும் தேடுறதுக்காக போறாங்க. அப்ப என்ன சொல்லிடுறான்னா அந்த பேரன் வந்து, யாரும் எதையும் தொடாதீங்க, ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். இவங்களுக்கு யாருக்குமே ஒண்ணுமே புரியல, என்னடா இவன் இந்த மாதிரி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் என்ன பண்றான், யாரும் எதையும் டச் பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, யார் யார் எங்கெங்க இருக்கீங்க அப்படியே சைலண்டா பின் ட்ராப் சைலண்ட்ல நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடு தரையில உட்காந்துடுறான். அந்த ரூம்ல இருக்க தரையில உட்காந்துடுறான். உட்காந்துட்டு கண்களை மூடி ரொம்ப கூர்ந்து நோக்குறான். என்ன பண்றது, அதாவது என்ன நடக்குது தன்னை சுத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். ஸோ அந்த தருணத்துல எல்லாரும் பின் ட்ராப் சைலண்ட் ஆயிட்டாங்க. ஒரு சின்ன குண்டூசி போட்டா கூட அந்த இடத்துல அந்த ரூம்ல சவுண்ட் கேட்டுரும் கிளியரா, அந்த அளவுக்கு ஒரு சைலண்ட். அப்போ அந்த சமயத்துல அவன் ஆழ்ந்து நோக்குறப்போ அந்த வாட்சுடைய அந்த கடிகாரம் ஓடுற அந்த சவுண்டு வந்து கேக்குது அவனுக்கு, டிக் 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 டிக்குன்ட்டு. ஸோ அப்போ அந்த சவுண்ட் எந்த சைடு இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கவனிச்சிடுறான். வேகமா போயிட்டு அந்த சவுண்டு வர திசையை நோக்கி போய் அந்த இடத்துல பாக்குறான், அந்த வாட்ச் இருக்கு அங்க. அவன் அந்த வாட்சை எடுத்துக்கிட்டு வேக வேகமா ஓடி போயிட்டு தன்னுடைய தாத்தா கிட்ட கொடுக்குறான். தாத்தாக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி, பரவாயில்லையே நம்ம தொலைச்ச அந்த வாட்ச் நமக்கு மறுபடியும் கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஒரு சந்தோஷப்படுறாரு அந்த தாத்தா.
அப்பதான் கேட்குறாரு பேரங்கிட்ட, எப்படி நாங்கள் இவ்வளோ நேரம் வந்து தேடிட்டு இருந்தோம், கிடைக்கவே இல்லையே, உனக்கு மட்டும் கிடைச்சிது. இல்லை தாத்தா, நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் வந்து அதை வந்து தேடினேன், அதனால எனக்கு வந்து கிடைச்சிருச்சு அந்த வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு விஷயம் அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை. அந்த பொறுமை தாங்க. முதல்ல ஒரு ப்ராப்ளம் ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளத்துக்கான ஃபர்ஸ்ட் அஸ்திவாரம் எங்கே இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். அதுக்கான சொல்யூஷனுக்கான அஸ்திவாரம் அங்கேயே தான் இருக்கும், வேற எங்கேயும் இருக்காது. ஒரு ப்ராப்ளம் ஒரு இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுறப்போ அதை வந்து முடிக்கிற எண்டும் அங்கேயே தாங்க இருக்கும். நாம் அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ தேடுவோம், இதை எப்படி சரி பண்ணுறது எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தேடாமல் அந்த அந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலயே நீங்கள் கொஞ்சம் பொறுமையோட மட்டும் வெயிட் பண்ணீங்கன்னா போதும், அந்த பிரச்சனைக்கான முடிவு அதே இடத்துலயே இருக்கும். ஈஸியாக அந்த பிரச்சனையை நாம சரி பண்ணிட முடியும். ஆனால் நம்மக்கிட்ட அந்த பொறுமை ஒன்று தாங்க இல்லை. அந்த பையன் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தான். அந்த ப்ராப்ளம் உண்டான இடம் எங்க? அந்த ரூம்குள்ள அந்த வாட்ச் கழட்டி வச்சார் அவர். அந்த ரூம்குள்ள தான் அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் இருக்கு. ஸோ அதை வந்து அவன் வந்து புரிஞ்சுக்கிட்டான், கொஞ்சம் யோசிச்சு அதை புரிஞ்சுக்கிட்டான், இங்கே தான் இருக்கு இந்த பிரச்சனைக்கான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரூம்குள்ள போறான். அதே சமயம் அவன் வந்து அவசர அவசரமா பிரச்சனை கண்ணோட்டத்தோட வந்து அவசர அவசரமா எல்லாத்தையும் உற்று நோக்காம அமைதியோட இருந்தான். கொஞ்ச நேரம் அமைதியோட இருந்து யோசிச்ச உடனே அதுக்கான வழி அவனுக்கு கிடைச்சிது, அதுக்கான ஃபைனல் சொல்யூஷனும் அவன்கிட்ட கிடைச்சிது. நம்மள நிறைய பேர் இந்த மாதிரி பண்றதே இல்லைங்க. பிரச்சனையோட ஐயோ பிரச்சனையாயிடுச்சு, எந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் என்ன பண்றது ஏது பண்றது, இப்படியே தான் நம்ம வந்து திங்க் பண்றோம். பட் ஆனா அந்த மாதிரி திங்க் பண்ணவே பண்ணாதீங்க. கொஞ்சம் நீங்க உங்களுடைய பிரச்சனையை கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு அது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத யோசிங்களேன். இந்த இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு, இந்த ஒரு வார்த்தையை ஆரம்பிக்கிறப்ப தான் ஸ்டார்ட் ஆச்சு, இந்த ஒரு வேலையை செய்யறப்ப தான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்போ அந்த இடத்துல அதை போயிட்டு ஸ்டாப் பண்ணிடுங்களேன். அந்த பிரச்சனை அதோட அவ்வளோதாங்க, ஈஸியாக ஃபினிஷ் ஆகிடுங்க. ஸோ எல்லாருமே வந்து நிதானத்தோட யோசிச்சு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிதானத்தோட நம்ம முடிவை கண்டுபிடிச்சோன்னா கண்டிப்பாக சொல்யூஷன் ஈஸியாக கிடைச்சிடும். அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்களும் சிந்திச்சு செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும். ஓகேங்களா? Okay, bye, thank you.